ஸ்டார்ட் ஆனது வந்து ரொம்ப சாதாரணமாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஆஹ் நான் என் ஃப்ரெண்டு விஜய் எல்லாரும் சேர்ந்து சிம்பிளாக தான் ஸ்டார்ட் பண்ணோம். பட் இவ்வளோ பெரிய ஸ்டேஜில் இந்த படத்தை கொண்டு வந்தது வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ அவங்களுக்கு தான் பெரிய thank பண்ணோம். ஏன்னா வந்து ஆஹ் ஒரு ஃபர்ஸ்ட் படம் எடுக்கிறதுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. அதுவும் ப்ரொடியூசரும் புதுசு, நானும் புதுசு, ஸோ டீமும் புதுசு. அப்ரோச் பண்ணி எல்லாத்தையும் செட் பண்ணி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் அதெல்லாம் தாண்டி படத்தை பிஸ்னஸாக ப்ரெசென்ட் பண்ணி படத்தை வெளியில் கொண்டு வர்றது வந்து அதை விட ரொம்ப கஷ்டம். ஸோ அதை வந்து அஹ், ரொம்ப ஈஸியாக எங்களோட ஸோ இவ்வளோ நாள் இந்த பிஸ்னஸ் ப்ராசஸ், இந்த ரிலீஸ் ப்ராசஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ஸ்மூத் ஆக்குனது வந்து சிவகார்த்திகேயன் ப்ரொடக்ஷன்ஸ் தான், எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் தான். ஸோ அவங்க எல்லாருக்கும் ரொம்ப thanks, especially சிவகார்த்திகேயன் சாருக்கு. ஸோ சொன்ன மாதிரி ஸோ அவர் வந்து படத்தோட பிகினிங்ல நாங்கள் வந்து படம் ஸ்டார்ட் பண்ணும் போது அவர்கிட்ட தான் போய் விஷ் விஷஸ் வாங்கினோம். ஸோ விஷஸ் வாங்கிட்டு அவர் அவர் அதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கு ஒரு நம்பிக்கையெல்லாம் பெருசாக இல்லை. ரொம்ப சின்னதாக நம்ம ஒன்று பண்ணுறோம், என்னவோ பண்ணுறோம், அது எப்படி வரும்னு தெரியாது அப்படின்ட்டு. ஸோ அவர்கிட்ட அன்னைக்கு விஷ் வாங்கும் போது வந்து ஒரே ஒரு விஷயம் தான் ஃபீல் ஆச்சு. என்னன்னா கண்டிப்பாக இவர் ஏதோ ஒரு வேளை படம் பார்த்துருவாரு. ஸோ அட்லீஸ்ட் அவர் படம் பார்க்கும்போது ஒரு குவாலிட்டி இருக்கணும் படத்துல. ஸோ அதுக்காகவாவது நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணோம். ஸோ கடைசியில் அவர் வந்து படத்தை ப்ரெசென்ட் பண்ணுவார் நான் நம்பவே இல்லை. ஸோ ஒரு நாள் கேஷுவலாக படம் பார்க்க வந்தாங்க. அவரு, கலை சார், அவங்க டீம் எல்லாருமே படம் பார்க்க வந்தாங்க. ஸோ வந்துட்டு அவர் வந்து அஹ், படம் முடிச்சுட்டு ரொம்ப பாசிட்டிவாக பேசினாரு. ரொம்ப நுணுக்கமா அஹ், எல்லா விஷயத்தையும் ரொம்ப டீட்டெயிலாக பார்த்து பேசினாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, நம்பவே முடியல உண்மையிலேயே. நான் அவர்கிட்ட ஒரு ரெண்டு மூணு வாட்டி கேட்டேன், சார் உண்மையிலேயே உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கா பிடிச்சிருக்காங்கன்னா ஆமா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்றாரு. அதுக்கப்புறம் நான் ப்ரொடியூசருக்கு ஃபோன் பண்ணி நைட்டு சொன்ன மாதிரி அவர் படம் பிடிச்சிருக்காங்கன்னா, இல்லை இல்லை அவர் வந்து பப்ளிக் இருக்காங்கன்னு சொல்லியிருப்பார், நீ இதெல்லாம் வந்து சீரியஸாக எடுத்துக்கூடாது அப்படின்னாரு. ஸோ சரி ஓகே, அதுவும் கேஷுவல் தான், உண்மையாதான் ஓகே பப்ளிக்காக எல்லாரும் சொல்றாங்கன்னு சொல்லிட்டு சரி ஓகேன்ட்டு விட்டோம். பட் நெக்ஸ்ட் டே நைட் ஒரு பத்து மணி இருக்கும் காலை என்ன வந்து எனக்கு ஃபோன் பண்ணாரு. ஃபோன் பண்ணி ராஜவேல் உங்களுக்கு யாராவது பேசினாங்களா அப்படின்னா, இல்லை சார் இல்லை நான் எதுவும் பேசல அப்படின்னா, இல்லை எனக்கு இப்போதான் எஸ்கே சார் கூப்பிட்டாரு, ஆஹ் எனக்கு ஃபோன் பண்ணி ஒரு மூணு நாலு மாசம் இருக்கும், பட் திடீர்னு ஃபோன் பண்ணி படம் ரொம்ப நல்லா இருக்குன்னு பாராட்டி பேசினதா சொன்னாரு. எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. என்னடா ஏன்னா அந்த பத்து மணி நைட்டுக்கு அவர் ஃபோன் பண்ணி வந்து படம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஓகே இப்போ நம்ம நம்பலாம் உண்மையிலே நல்லா இருக்குன்னு, யார் சொல்றது நம்ம கேட்க வேணாம்னு. அதே மாதிரி போய் அப்ரோச் பண்ணும்போது எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸ் வந்து ரொம்ப ஓப்பன் ஹார்ட்டடா இந்த படத்தை வந்து welcome பண்ணாங்க. அது கலை சாருக்கும் ரொம்ப thanks. அதுக்கப்புறம் அவங்களோட டீம் ராகுல் ப்ரோ, கார்த்திக் ப்ரோ, அதுக்கப்புறம் திவாகரன் அண்ணன், அஹ் எல்லாருக்குமே ரொம்ப thanks. இந்த படத்தை வந்து வெறுமனே வந்து அஹ், அஹ் இந்த படத்தை வந்து அவங்க ஓன் பண்ணிக்கிட்டாங்க. ஏதோ அவங்க ப்ரொடக்ஷன்ல ப்ரொடியூஸ் பண்ற ஒரு படம் மாதிரி படத்தை வந்து அவங்க வந்து அப்படியே ஓன் பண்ணிக்கிட்டாங்க. ஆஹ் எங்களோட எல்லா பொறுப்பு, எங்களோட எல்லா டென்ஷன், எல்லா ப்ரெஷர் எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு அவங்க வந்து எங்களை தாண்டி ஆஹ் நிறைய மடங்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க இந்த படத்துக்காக. ஸோ அதுக்கு ரொம்ப பெரிய சப்போர்ட். ஏன்னா அவங்க உள்ள வந்ததுனால தான் ஏஜே சினிமாஸ் உள்ள வர முடிஞ்சுது.
ஸோ ஏஜே சினிமாஸ் பற்றி தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயம், இந்த படத்தை ஒரு ரொம்ப மைக்ரோவான படத்தை இந்த இவ்வளோ விசிபிலிட்டி கொண்டு வந்தது அவங்க தான். ஏன்னா யூஸ்வலாக சின்ன படங்களுக்கு வந்து வெளிச்சம் கிடைக்காது. யாராவது இந்த படத்தை வந்து பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்களா, பாராட்ட மாட்டாங்களா அப்படின்னு எல்லாருமே ஏங்குவோம். ஸோ அந்த ஒரு வெளிச்சமா எங்களுக்கு கிடைச்சது சிவகார்த்திகேயன் சாரும் எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸும் தான். ஸோ அவங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த படம் நிறைய பேருக்கு வெளியே தெரிய ஆரம்பிச்சது. ஓகே, இப்படி ஒரு படம் வருது. ஏன்னா எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸோட பேனர் பத்தி எல்லாருக்குமே தெரியும், அவங்களோட குவாலிட்டி தெரியும். கொட்டுக்காளி மாதிரி ஆகட்டும், கனா மாதிரி ஆகட்டும், குரங்கு பெடல் ஆகட்டும், அவங்களும் அது ஒரு வேர்ல்டு ஸ்டாண்டர்ட்ல படம் பண்றவங்க. ஸோ அவங்க ஒரு படத்தை பண்றாங்க அப்படின்னும் போதே வந்து அது அடுத்த லெவல் நமக்கு வந்து ஒரு பெரிய சப்போர்ட் இருந்தால் தான். அஜய் சார் சொன்ன மாதிரி அது பயங்கர ஹாப்பியா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா நம்மளா சினிமாவில் வந்து என்ன ஆக போறோன்ற ஒரு எந்த ஐடியாவுமே இல்லாமல் இருந்தோம். ஸோ இன்னைக்கு வந்து நம்ம ஃபர்ஸ்ட் படத்துலேயே நமக்கு வந்து சிவகார்த்திகேயன் சாரோட பேனர் பேர்ல படம் வர்றது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஸோ நெக்ஸ்ட் வந்து வந்து இந்த chief guest director Ravikumar sir, Tamil bro, எல்லாருக்கும் ரொம்ப thanks. Ajay சாரை பற்றி பேசணும். ஏன்னா நான் வந்து அஜய் சார்கிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். தமிழ் படம் டூ அண்ட் டகால்டி, அமுதன் சார்ட்டையும் விஜயானந்த் சார்ட்டையும். அந்த படத்துலலாம் வந்து நான் வந்து லாஸ்ட்டாக தான் போய் ஜாயின் பண்ணேன். கரெக்டாக ஷூட்டிங் போகிற ஸ்டேஜ் போனதுனால என்னால் வந்து அந்த ரைட்டிங் ப்ராசஸில் போஸ்ட் ப்ரொடக்ஷனாக ஃபுல்லாக ஒர்க் பண்ண முடியல. ஸோ லாஸ்ட் போனால் ஃபுல்லாக ஒர்க் பண்ணேன். பட் கற்றுக்கிற ப்ராசஸ் ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஸோ அஜய் சார்கிட்ட எனக்கு வந்து டிமாண்டி காலனி டூ ஒர்க் பண்ணுறதுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தது. ஸோ அது வந்து அந்த ரைட்டிங் ஸ்டேஜ்லேருந்து இருந்துச்சு. ஸோ அதில் ஒர்க் பண்ணிட்டு அப்படியே இருக்கும்போது ஒரு நாள் கேஷுவலாக அவர் வந்து ரைட்டர்லாம் தேடிட்டு இருந்தார். அப்போ நான் அவர்கிட்ட கேட்டேன், சார் நான் ஒரு ரெண்டு சீன் வேணா எழுதவா, ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னா ஓகே எழுதுங்கன்னாரு. எழுதி கொடுத்தா பார்த்தா திடீர்னு நீங்களே எழுதுங்க மீதியும் அப்படின்ட்டு இருந்து, அதாவது ஒரு டிராஃப்ட், அவர் வந்து அவர் தான் ரைட்டர், அவர் தான் கதை, அவர் தான் எல்லாமே. ஒரு டிராஃப்ட் ஒன்று எழுதி கொடுத்து அவர் பிடிச்சி போய் அதை என்கரேஜ் பண்ணுவார். நம்மளை வந்து ஒரு மற்றவங்களாம் வந்து டிமோட்டிவேட் பண்றது, டிஸ்கரேஜ் பண்றது அந்த மாதிரி இல்லாம டேலண்ட்ஸ் என்கரேஜ் பண்ணுவார். என்கரேஜ் பண்ணி திடீர்னு எல்லாமே பண்ணிட்டாரு. ரைட்டிங்லாம் முடிச்சு ஷூட்டிங் போற டைம், பூஜை போற டைம்ல திடீர்னு பார்த்தா நான் என்ன நினைச்சேன்னா, சரி படம்லாம் முடியும், முடிஞ்சோன்னா அவர்கிட்ட போயிட்டு சார் ஏதாவது கார்டில் வந்து வசன உதவி இந்த மாதிரி ஏதாவது போடுங்க, நமக்கு வந்து ஏதாவது படம் ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் ஈஸியாக, ஏன்னா ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர்னு சொல்றதை விட ஒரு ஏதாவது எழுதிக்கோங்க அப்படின்னா கொஞ்சம் படம் ஏதாவது கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. பார்த்தா திடீர்னு போஸ்ட் வருது. போஸ்டர்ல பார்த்தா என் பேர் இருக்கு, கோ ரைட்டர் அப்படின்னு சொல்லிட்டு வெங்கடேசன் வெங்கியன் ஒருத்தரும் என்னோட பேர் இருக்கு. நான் அதை எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா யூஸ்வலா யாருமே வந்து ஃபுல் ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதி கொடுத்தாலே வந்து இன்னைக்கு நிலைமைக்கு காசும் கொடுக்க மாட்டாங்க, வந்து அதை போஸ்ட் பண்ணிடுவாங்க. பட் அஜய் சார் வந்து என்கிட்ட கேட்கவே இல்லை, அவரு என்கிட்ட சொல்லவும் இல்லை. நிறைய பேர் வந்து இப்படி உனக்கு போடுறேன் நீ எழுது அப்படி எதுவுமே கிடையாது. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா போஸ்டர்ல என் பேர் இருக்கு. எனக்கு ஆக்சுவலி என்னடா நம்ம பேர்லாம் போஸ்டர்ல போட்டுருக்காங்க, ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பார்த்தா அது ஒரு ரெக்கக்னேஷன் கொடுக்கறது வந்து அவ்வளோ பெரிய, அது அவருக்கு தெரியாது, ஓகே எழுதிருக்காங்க கொடுப்போம் அப்படின்னு நினைச்சிட்டாரு. பட் அது நமக்கு வந்து அது ரொம்ப பெரிய விஷயம். நம்ம ட்ரை பண்ணும்போது நமக்கு போய் ஒரு இடத்துல அதை பத்தி பேசும்போது நமக்கு ஒரு மரியாதை கிடைக்குது, படம் கிடைக்கிறது ஈஸியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் பண்ண மாட்டாங்க. பிளஸ் அவர்கிட்ட ஒர்க் பண்ணும் போது தான் வந்து ஒரு டேரக்டரா, அதுக்கு முன்னாடி பண்ணியிருக்கேன், பட் எல்லாருமே நல்ல டேரக்டர்ஸ் தான். பட் அவர்கிட்ட ஒர்க் பண்ணும்போது அந்த சேர்ல உட்காந்து டைரக்ட் பண்றதுலாம் இருக்காது. ஸோ அவரோட செட்டு யாருன்னா நீங்க போனீங்கன்னா தெரியும், அது ஒரு போர்க்களமா இருக்கும். எங்க வந்து தலை விழுகும், எங்க வந்து குண்டு பாயெல்லாம் தெரியாது, போர்க்களமா இருக்கும். எல்லா வேலையும் அவர் தான் செய்வார். அது வந்து டிராலி தள்ளுறதாகட்டும், ஜிம்மி ஜிப் தள்ளுறதாகட்டும், ப்ளோயர் அடிக்கிறது, ஃபேன் போடுறது, எல்லா வேலையும் அந்த ஷாட்டுக்கு அவர் நினைச்சது வரணும்னா என்ன வேணாலும் பண்ணுவார் அவர் அந்த இடத்துல. ஸோ அந்த ஒரு விஷயம் வந்து நம்ம அங்கதான் கத்துக்க முடிஞ்சுது. எனக்கு வந்துட்டு ஒரு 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 டேரக்டர்னா இப்படிதான் இருக்கணும், ஒரு கமாண்டிங் இருக்கணும், சும்மா வந்துட்டு உட்காந்து ஆக்ஷன் கட் சொன்னோம் அப்படின்னு இல்லாம ஒரு ஷாட் வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளவு மெனக்கடணும் அப்படின்றத அவர்கிட்ட தான் கத்துக்கிட்டேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்தது. படம் பண்ணும்போது எனக்கு வந்து அது ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்துச்சு. ஸோ அதுக்கும் ரொம்ப thanks sir. அதே மாதிரி அவரோட டீம்லாம் வந்து நம்ம நினைக்கிற மாதிரி ஒரு அசிஸ்டன்ட் டீமா இருக்காது, ஒரு ஃபேமிலியா தான் இருக்கும். ஃபர்ஸ்ட் படத்துல ஒர்க் பண்ணுவோம், போயிடுவான், திரும்ப அவர் கூப்பிட்டாருன்னா எப்ப வேணா வருவாங்க, எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி நாங்க. ஸோ எப்பயுமே அவர் கூப்பிட்டாருன்னா நான் அடுத்த படத்துல போய் ஒர்க் பண்ணுவேன் இந்த படம் ஷூட்டிங்ல. ஸோ அவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டா இருக்கும் எனக்கு. அதே மாதிரி சொன்ன மாதிரி அருணுஷா சாரோட சப்போர்ட்டும் பெரிய சப்போர்ட் இது. சாந்தி டாக்கீஸோட ப்ரொடியூசர் அருணுஷா சார் தான் இதை வந்து இனிஷியேட் பண்ணி பண்ணி கொடுத்தாரு. ஸோ அவருக்கும் பெரிய thanks. அப்புறம் எங்க கிரியேட்டிவ் ப்ரொடியூசர் சக்தி இல்லைன்னா, ஸோ அவர் வந்து அவர்கிட்ட தான் இனிஷியலாக இந்த கதையை கொண்டு போய் இப்படி ஒன்று இருக்குண்ணா இப்படி பண்ணலாம் அப்படின்னும் போது அவர் தான் இதை வந்து ஒரு ஒரு படமா ஒரு first producer, first director, first டீம்னும் போது அது அது நகர்றதுக்கு ரொம்ப சிரமங்கள் இருக்கும். ஸோ அந்த சிரமத்தெல்லாம் கிளியர் பண்ணி அவர் தான் இதை கொண்டு போய் அழகா பொசிஷன் பண்ணி அவரோட டீம் சேதுவன் ஆகட்டும், அதுக்கப்புறம் அருண் குரு ஆகட்டும், செகின் ஆகட்டும், எல்லாருமே வந்து அவர் தான் வந்து ஆர்கனைஸ் பண்ணி இந்த ஷூட் அழகா கொண்டு போய் முடிச்சு மொத்த ப்ரெஷரையும் பேர் பண்ணி இந்த படத்தை முடிச்சு ஒரு பொசிஷனுக்கு எஸ்கே ப்ரொடக்ஷனுக்கு கொண்டு போனது அவரோட பெரிய உழைப்பு. ஸோ அவருக்கு ஒரு பெரிய thanks, தேங்க்யூண்ணா. அப்புறம் விஜய், ப்ரொடியூசர் விஜய் பத்தி சொல்லணும். விஜய் வந்து சொன்ன மாதிரி என்னோட கிளாஸ் ஃப்ரெண்டு, காலேஜில் ஃபர்ஸ்ட் டேலேருந்து ஒன்னாவே ட்ராவல் பண்ணுறோம் இவ்வளோ நாள். சொன்ன மாதிரி எங்களுக்குள்ள எந்த சண்டையும் வந்தது இல்லை. நானும் பல தடவை யோசிச்சிருக்கேன், ஏன்டா நான் எல்லாத்தையும் சண்டை போடுவேன் யூஸ்வலாக, பட் விஜய்கிட்ட மட்டும் என்னால் சண்டை போட முடியாது, அது ஏன்னு தெரியல. ஷூட்டிங்ல சின்ன சின்ன பிரச்சனை வரும், பட் அது பெருசாக நாங்கள் பர்சனலாக எடுத்துக்க மாட்டோம். ஸோ என்னன்னா சினிமாவில் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டரா வந்து ட்ரை பண்ணி கஷ்டப்படுறது வந்து ஒரு சாதாரண ஃபேமிலி பேக்ரவுண்ட்ல, சினிமா பேக்ரவுண்ட்லாம் இல்லாம வர்றவங்களுக்கு வந்து அது வந்து சப்போர்ட்ன்ற ஒரு விஷயம் தான் எல்லாருமே எதிர்பார்ப்போம். ஒரு ஃபேமிலி ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. இப்போ நான் வந்து ட்ரை பண்ண அந்த ஒரு ஒரு எயிட் டென் இயர்ஸ் ஒரு ஜேர்னி இருக்கு, டென் டுவெல் இயர்ஸ். ஸோ அந்த டைம்ல வந்து யாருமே நம்மளை நம்ப மாட்டாங்க, நமக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, ஃபேமிலியில மரியாதை இருக்காது, இவன் உருப்படாதவன், இவனுக்கு வந்து இவன் வந்து எதுவுமே செய்யல, இவனை மாதிரி ஆயிடாதீங்க, இவனை மாதிரி உருப்படாம போயிடாதீங்க, அந்த மாதிரி எல்லாருமே நம்மள வந்து ஒரு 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 லேபிள தான் வச்சிருப்பாங்க. ஸோ இவனை மாதிரி ஆயிடாத, போனா இவனை மாதிரி தான் நீ லைஃப்ல ஆகணும்னு. பட் அதையும் தாண்டி நம்ம மேல நம்பிக்கை வைக்கிறது ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி எனக்கு ஒரு ஆள் வந்து விஜய். ஸோ இன்னைக்கு இந்த படம் பண்றான் அதெல்லாம் விஷயம் கிடையாது. ஸோ இத்தனை வருஷத்துல என்ன நம்பின ஒரு ஆள்னா அது விஜய் தான். நான் வந்து பினான்சியலா சப்போர்ட் பண்ணும் போது, ஸ்ட்ரகிள் பண்ணும் போதாகட்டும், மாரலி நான் ஸ்ட்ரகிள் பண்ணும் போதாகட்டும், எமோஷனலா எனக்கு சப்போர்ட் தேவைப்படும் எல்லா டைம்லயும் அவன் வந்து நிற்பான். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் பண்றேன். அது பணம்ன்றதை தாண்டி உன்னால முடியும், நீ ஜெயிப்ப, நீ பண்ணுவ, அந்த மாதிரி ஒரு சப்போர்ட் பண்ற ஆள் வந்து ரொம்ப கம்மி நமக்கு. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைச்சது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இந்த ப்ரொடியூசர், இந்த பணம் இதெல்லாம் தாண்டி வந்து அவனோட ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப பெருசு. ஸோ அதை நான் வந்து லைஃப் லாங் வந்து அதை செரிஷ் பண்ணணும்னு நினைக்கிறேன். அதுக்கு ரொம்ப thank you. So இப்போ வேகமாக கை கணேஷ் அண்ணன், பிரவீன் ப்ரோ, ஒரு டீமே வந்து என்னன்னா இது உங்களுக்கு பாக்குறதுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி இருக்கும். எல்லாருமே ஒரு ஃபேமிலி மாதிரி மாறிட்டோம் நாங்கள். ஆக்சுவலா கணேசன் அண்ணன் ஆகட்டும், பிரவீன் ஆகட்டும், அவங்க ஊர்ல இருந்து வேதாரண்யம் அவங்க ஊரு. ஸோ அங்கேருந்து ஒரு டீமே படையே கிளம்பி வந்து இங்க உட்காந்து இதை வந்து ஒரு வீட்டு கல்யாணத்தை எடுத்து நடத்தினா எப்படி நடத்துவாங்களோ அந்த மாதிரி எடுத்து நடத்தி ஒரு கலாட்டாவும் பண்ணி ஸோ அவ்வளோ சூப்பரா வந்து எல்லாருமே இந்த ஒரு தேரை வந்து கட்டி இழுக்கிற மாதிரி ஒரு தேரை கட்டி தான் இழுத்தோம் இதை. ஸோ அதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks. And அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி அபு சார், அபு தாகிர் சார், அவர் தான் இதை வந்து இனிஷியேட் பண்ணார் இந்த ப்ராஜெக்டை. ஸோ ஃபினான்ஷியல் சப்போர்ட் ஆகட்டும், எல்லா சப்போர்ட்டுமும் அவர் பண்ணாரு. ஸோ அவருக்கும் அந்த இடத்துல பெரிய thanks. And படத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் முடிவு பண்ணியாச்சு. யார் ஹீரோ போகலாம், மற்ற கேஸ்டிங் எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணும்போது எங்களுக்கு வந்து தர்ஷன் சார் போனால் நல்லா இருக்கும், ஏன்னா அது வந்து ஒரு அந்த சொன்ன மாதிரி ஒரு பாய் நெக்ஸ்ட் டோர் இமேஜ் இருக்கு, ஸோ அவர் நடிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ அவர் அப்ரோச் பண்ணோம். ரொம்ப வாமா வந்து அவர் படத்தை ரிசீவ் பண்ணாரு, கதையை ரிசீவ் பண்ணாரு. அவரோட கேரக்டரு இதெல்லாம் தாண்டி இந்த கதை நல்லா இருக்கு, இதுல நான் நடிச்சா இந்த படத்துக்கு ஒரு நல்ல நல்ல படத்துல நான் இருந்த ஒரு இது இருக்கும் அப்படின்னு சொல்லி அவர் நடிச்சு கொடுத்தாரு. அவருக்கு பெரிய thanks. And Kali அண்ணா, காளி அண்ணா காளி அண்ணா வினோதினி மேம் வந்து ஆக்சுவலா அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா நிறைய படம் நடிச்சிருக்காங்க போலன்னு சொல்லி என் மைண்ட்ல டிஃபால்ட்டாக இருந்துச்சு. பட் போய் கேட்டதுக்கு அப்புறம் தான் சொன்னா நானும் அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் நடிச்சது கிடையாது இது வரைக்கும். நாங்க அது எப்படி அந்த தாட் வந்ததுன்னு தெரியல. எனக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட்டே கிடைக்கல அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் மட்டும். எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தாங்க, பட் எனக்கு வந்து இல்ல இல்ல இவங்க தான் வேணும், இவங்க ரெண்டு பேர் இருந்தா தான் நல்லா இருக்கும்னு சொல்லி அடம்பிடிச்சு அவங்க ரெண்டு பேரும் நடிக்க வச்சேன். ஸோ அதுக்கான ரிசல்ட் வந்து படத்துல தெரியும். நிச்சயமா நீங்க பார்க்கும்போது அவ்வளோ நம்மளை வந்து என்டர்டெயின் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ என்கேஜ் பண்ணியிருக்காங்க. ரவிக்குமார் சார் தான் படம் பார்த்துட்டு சொன்னாரு, நிஜமாவே நான் ஒரு ரெண்டு பேரை பார்த்த மாதிரி இருந்தது, காலையில பெர்ஃபார்மன்ஸ்லாம் பார்த்துட்டு நிஜமா இந்த ஆள் எங்கேயோ வாழ்ந்துட்டு இருக்கான் போல் இருக்கு, அப்படி ஒரு ஒரு உயிர் கொடுக்கறது ஒரு கேரக்டர். சும்மா நான் வந்தோம் ஷூட்டிங் வந்தோம் நடிச்சோம் போனோம் அப்படிலாம் இல்லாம ஒரு உயிர் கொடுத்த ஒரு கேரக்டர் நடிக்கிறது வந்து அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அது ரொம்ப அழகா வந்து காளி அண்ணன் ஆகட்டும், வினோதினி மேம் ஆகட்டும், தர்ஷன் சார் ஆகட்டும், ஹர்ஷா, கென்ட்ரிக் எல்லாமே, அப்துல் ப்ரோ எல்லாமே ரொம்ப ஒரு சோல்ஃபுல்லா பண்ணாங்க. ஹர்ஷாக்கு பெரிய thanks. என்ன நம்பி சொன்ன மாதிரி நம்பி கேரளால வந்து நடிச்சு கொடுத்தாங்க, அதுக்கு நல்ல thanks. Kendrick நிறைய படத்துல நடிப்பான் இனிமே. ஸோ ரொம்ப கியூட்டா அவங்களாம் பயங்கர டார்ச்சர் பண்ணியிருக்கோம். பட் இருந்தாலும் அவ்வளோத்தையும் பேர் பண்ணி அவங்க அப்பா அம்மா எல்லாரும் சப்போர்ட் பண்ணி ரொம்ப நல்லா நடிச்சு கொடுத்தான். அண்டு என்னோட கோர் டீம், கோர் டீம்னா என்னுடைய எடிட்டர், சினிமோட்டோகிராஃபர், கொஞ்சம் டைம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. ஏன்னா நிறைய நன்றி கடன் பட்டிருக்கேன் நான். ஏன்னா இது வந்து என்னுடைய படமோ என்னுடைய ஒரு விழாவோ கிடையாது இது. ஏன்னா இந்த படம்ன்றது இது எல்லாரும் சேர்ந்து போட்ட உழைப்பு தான். ஸோ நான் இந்த இடத்துல நன்றி கடன் பட்டிருக்கேன் எல்லாருக்குமே. ஸோ நிஷா, சதீஷ் எல்லாம் எனக்கு ரொம்ப வருஷம் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு யூஸ்வலாக எடிட்டர்னா வந்து ஒரு படம் பண்ணுவாங்க, இன்னொரு இடத்துல இன்னொரு படம் பண்ணுவாங்க, எல்லாமே பண்ணுவாங்க. பட் அந்த மாதிரி அவனும் சரி கேமராமேனும் சரி ரெண்டு பேரும் அப்படி இல்லாம சேர்ந்து இது அவங்களோட படமாவே எடுத்துக்கிட்டு இருபத்தி நாலு மணி நேரமுமே இந்த படத்துக்காக என்ன பண்ணலாம், என்ன பெட்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு எடிட்டர் இருபத்தி நாலு மணி நேரம் ஷூட்டிங் ஸ்பாட்ல இருப்பாரு, கேமராமேன் வந்து எடிட்ல உட்காந்துட்டு இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி வந்து ஃபுல் சப்போர்ட்டுமே அவங்க வந்து எனக்கு படத்துக்கு பண்ணாங்க. ஸோ அதுக்கு அவங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப thanks. And music director Rajesh Murugesan sir நல்ல சாங்ஸ் கொடுத்துருக்காரு. அதே மாதிரி பிஜிஎம் வந்து உண்மையிலே மிரட்டி இருக்காரு. ஸோ அவருக்கும் ரொம்ப thank thanks sir. And art director ராகுல் சார், அவ்வளோ ஸ்ட்ரகிள்லையும் வந்து பெஸ்ட்டாக பட்ஜெட் ஒரு டைட்டான பட்ஜெட் தான், பட் குவாலிட்டியில் எந்த காம்ப்ரமைஸ் இல்லாமல் அழகாக பண்ணி கொடுத்தாரு. And stunt master Dinesh Kasi master, so அவர்லாம் வந்து கிளைமேக்ஸ் எடுக்கிறதுக்குள்ளலாம் அவருக்கு உயிர் போய் உயிர் வந்துருச்சு. உண்மையிலே இந்த மாதிரி ஒரு நாலு படம் பண்ணா நான் சீக்கிரமே போய் சேர்ந்துருவேன் சார், கொஞ்சம் பார்த்துக்கங்க அப்படின்னாரு. ஸோ அவ்வளோ ஸ்ட்ரகிள், எந்த ஒரு யாருமே எந்த டெக்னீஷியனுமே எந்த ஒரு முகசுழிப்புமே காட்ட மாட்டாங்க. ஸோ அவ்வளோ இன்வால்மெண்ட்டோட பண்ணி கொடுத்தாங்க. அசார் மாஸ்டர் ஆகட்டும், மோகன்ராஜன் சார், மோகன்ராஜன் சார் சொன்ன மாதிரி அவர் வந்து ஒரு பிஆர்ஓ மாதிரி ஆயிட்டார் படத்துக்கு. ஸோ போகிற இடம்லாம் வந்து இந்த படம் பாருங்க சூப்பராக இருக்கும்னு எல்லா இடத்துலையும் சொல்லி சொல்லி இப்போ பார்க்குறவங்க எங்களை கேட்குறாங்க என்ன இந்த ட்ரைலருக்கும் அவர் சொன்னதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்ட்டு. ஸோ அதுக்கு ரொம்ப thank you sir. And V F X team Gaja and Chandra bro அவங்க நல்லா பண்ணாங்க. Sound team Harish bro and Nandini costume designer, அப்புறம் மேனேஜர்ஸ் சேது அண்ணா, செபின், அருண் ப்ரோ எல்லாரும் நல்லா பண்ணாங்க. அப்புறம் என்னோட ஏடி டீம் கோ டைரக்டர்ஸ் பக்ருதீன் அண்ணா, ஆண்டனி அண்ணா, அவங்களாம் எனக்கு ரொம்ப சீனியர். ஸோ அவங்களாம் வந்து என்னை வந்து சின்ன பையன் இவன்ட்ட வந்து நம்ம போய் வேலை பார்க்கணுமா அப்படின்லாம் இல்லாமல் அந்த ஈகோலாம் இல்லாமல் வந்து எங்களுக்காக இந்த படத்தில் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பக்ருதீன் அண்ணா, ஆண்டனி அண்ணா ரொம்ப thanks. And என்னோட டீம் ராஜ்குமார், மோகன், தீபன், அருண், ஸ்ரீகாந்த் எல்லாருமே எல்லாருமே ஃபியூச்சரில் நல்ல டேரக்டர்ஸாக வருவாங்க. அண்ட் கே கேமராமேன் டீம் எல்லாருக்குமே, பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார் அவருக்கும் பெரிய thanks. ஏன்னா அவர் அவர் வந்து இப்போ பார்க்கவே சிங்கமாக இருந்தார், அது மாதிரி அவரை மீட் பண்ணதில்லை. ஸோ வந்த உடனே அவ்வளோ ஜெல் ஆகிட்டாரு. ஸோ அவ்வளோ ஒரு எப்படி ஒரு ஃபங்க்ஷனை நடத்தணும் இது எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்தாரு. அண்ட் திரு ப்ரோ அவருக்கும் பெரிய thanks. அவருக்கு ஃபர்ஸ்ட் படம். ஸோ அவரும் வந்து ஓடி ஓடி படத்தை இது பண்ணுறாரு. டிசைனர் தினேஷ், என்னோட அப்பா அம்மா, அண்ணா, அண்ணி எல்லாருக்குமே ரொம்ப thank பண்ணிக்கிறேன் இந்த நேரத்தில். என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி எல்லாருக்குமே. ஷார்ட்டாக முடிச்சிடுறேன். என்னன்னா